Hi guys, welcome to AN World channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற ஒரு 20 இங்கிலீஷ் சென்டென்ஸோட Tamil meaning பார்க்க போகிறோம். இப்போ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் யூன்ற வார்த்தை நீ, நீங்கள், உன்னை, உங்களை, இது மாதிரி எல்லாத்துக்கும் யூ தான் வரும். ஹீ அவன், அவர், ஷீ அவள், அவங்க, கோ போ, போங்க, கம் வா, வாங்க, ஹிம் அவனை, அவரை, ஹிஸ் அவருடைய, அவனுடைய, ஹர் அவளை, அவங்களை. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கிலீஷில் ரெஸ்பெக்டாக சொல்கிறதுக்கும் கேஷுவலாக சொல்கிறதுக்கும் ஒரே வேர்டு தான். இப்போ நம்ம சென்டென்சஸை பார்க்கலாம். I have to go. நான் போக வேண்டும். Shall we go? நாம் போகலாமா? I was scared. நான் பயந்து விட்டேன். Who hurt you? உங்களை காயப்படுத்தியது யார்? How dare you? உனக்கு எவ்வளவு தைரியம்? Don't pretend. நடிக்க வேண்டாம். Come, let's go. வாருங்கள் போகலாம். But I like it. ஆனால் எனக்கு அது பிடிக்கும். You tell once. நீங்கள் ஒரு முறை சொல்லுங்க. I don't drink. நான் குடிப்பதில்லை. They are fine. அவர்கள் நலமாக உள்ளனர். Keep it ready. தயாராக வைக்கவும். Don't fool me. என்னை முட்டாளாக்க வேண்டாம். I don't know. எனக்கு தெரியாது. Kindly see it. தயவுசெய்து அதை பார்க்கவும். You are wrong. நீங்கள் சொல்வது தவறு. What do I do? நான் என்ன செய்வது? Get ready. தயாராயிரு. Let it be. அது இருக்கட்டும். Too good. மிகவும் நன்றாக இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, thank you friends.